இந்த செடி வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்கின் அலர்ஜிக்கு ரொம்பவே நல்லது. இதை அரைச்சி நீங்கள் போட்டிங்கனாக்கா இதனோட விதை பார்த்தீங்களா, இது ஸ்கின் அலர்ஜிக்கு ரொம்பவே நல்லது. அரைச்சி நீங்கள் ஸ்கின் அலர்ஜி உள்ள இடத்துல எல்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா கூடி சீக்கிரமாகவே இது நல்லாயிடும். இது வந்து மஞ்சனத்தி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. Science name Morinda citrifolia அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட பூவை பார்த்தீங்களா, மல்லி மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த செடி எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினத்தில் கோவிந்தம்மாள் பங்க் நியர்பை லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுற பாருங்க. இதுக்கு ஆப்போசிட்டில், நேர் ஆப்போசிட்டில் மரம் இருக்குது. இந்த போஸ்டர் கணக்கு பண்ணிங்க. ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க இந்த மரத்தை பயன்படுத்திக்கோங்க.